ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு எந்த சனியாக இருந்தாலும் யாரும் கவலைப்பட வேண்டாம். அந்த சமயத்தில் நல்லது நடக்கிறதுக்கு மகா பெரியவா ஒரு எளிமையான ஸ்லோகம் சொல்ல சொல்லியிருக்கிறார். பொதுவாகவே சனி பகவானோட தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் எந்த செயலை செஞ்சாலும் கவனத்தோடு செய்யணும்னு சான்றோர்கள் சொல்லியிருக்கா. மகா பெரியவா ஒரு நாள் மடத்தில் பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்துட்டு இருந்தார். அந்த சமயத்தில் ஒரு பக்தர் வந்தார். பெரியவா, என் வீட்டில் என்னோட மனைவிக்கு அஷ்டம சனி நடக்கிறது, என் பையனுக்கு ஏழரை சனி நடந்துட்டுருக்கு, வீட்டில் நிம்மதியாகவே இருக்க முடியல, மனசில் அமைதியே இல்லை, எந்த வேலை செய்யறதுக்கும் பயமாகவே இருக்குது, புதுசாக ஏதாவது வேலை ஆரம்பிக்கலாம்னா யோசனையாகவே இருக்குது, ரொம்ப குழப்பமாக இருக்குது பெரியவா, நீங்கள் தான் வழி சொல்லணும்னு பெரியவா கிட்ட மன்றாடினார். அந்த பக்தரோட குமுறலை கேட்ட கருணாமூர்த்தி சும்மாவா இருப்பார்? அவருக்கு மட்டும் இல்லை, அங்கே இருந்த எல்லாருக்கும் பெரியவா அதுக்கான உபதேசத்தை கூறினார். பொதுவாக ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி சமயங்களில் கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருக்கணும்னு சொல்லுவா. இருந்தாலும் அந்த மாதிரி சமயங்களில் இந்த ஸ்லோகத்தை சொல்கிறது மூலமாக அதனோட தாக்கத்திலேருந்து கொஞ்சம் விடுபடலாம். அது என்ன ஸ்லோகம் தெரியுமா? கார்கோடகஸ்ய நாகஸ்ய தமயந்தியா நளஸ்ய ச ரிது பர்ணஸ்ய ராஜர்ஷே கீர்த்தனம் கலிநாசனம். கார்கோடகஸ்ய நாகஸ்ய தமயந்தியா நளஸ்ய ச ரிது பர்ணஸ்ய ராஜர்ஷே கீர்த்தனம் கலிநாசனம். இந்த ஸ்லோகத்தை அடிக்கடி சொல்வது மூலமாக, அதுவும் சனிக்கிழமைகளில் சொல்வது மூலமாக ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி என எந்த சனியாக இருந்தாலும் அதன் தாக்கம் குறைந்து உங்களுக்கு நல்லதே நடக்கும் என்று பெரியவா சொன்னார். இந்த ஒரு ஸ்லோகமானது அந்த பக்தருக்கு மட்டும் இல்லை, அங்கே கூடியிருந்த எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமைந்தது. இந்த உபதேச மந்திரத்தை நாமும் சொல்லி சனி பகவானின் தாக்கத்தை குறைத்து கொள்வோம். மகா பெரியவா அருள்வாக்கு. குழந்தையாகவே இருக்க வேண்டும் என்று உபனிஷதம் கூறுகிறது. காரணம், குழந்தை பருவம் கபடமில்லாததோட கடவுளுக்கும் ஒப்பானதாகும். இறைவனை நினைத்து செய்யும் எந்த செயலுக்கும் பயன் உண்டு. அறியாமல் செய்தால் அதற்கும் பலனுண்டு. பழைய தவறுகளுக்கு பரிகாரம் தேடுவதை விட புதிதாக தவறு ஏதும் செய்யாமல், பாவம் செய்யாமல் வாழ வேண்டும்.
ஒவ்வொரு மனிதனிடமும் இறைவன் குடிகொண்டுள்ளார். ஒருவரை வணங்கும் போது இறைவனை வழிபடுவதாக அர்த்தமாகிறது. அன்பு அனைவரிடமும், பொறுமை தப்பு பண்றவங்கிட்டையும், பொறாமையின்மை நம்மை விட உயர்ந்த இடத்தில் இருக்கிறவங்கிட்டையும் நமக்கு இருக்கணும். பொருள் சேர்ப்பதிலும் அலங்காரம் செய்வதிலும் தற்காலிக இன்பம் கிடைக்கலாம். ஆனால் உள்ளத்துக்கு நிறைவான ஆனந்தம் அன்பு செலுத்துறதுல தான் இருக்கு. ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.